கனடாவில் ஒன்லைன் மூலம் பொருள் ஒன்றை கொள்வனவு செய்ய காத்திருந்த பெண்ணுக்கு பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஒன்டாரியோவைச் சேர்ந்த விக்டோரியா ஸ்கல் என்ற பெண் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஏழு டாலர் பெறுமதியான கேமரா லென்ஸை ஆன்லைனில் ஆர்டர் செய்து ஏமாற்றமடைந்துள்ளார். அவருக்கு ஆர்டர் செய்த பார்சல் கிடைத்த போது அதனுள் கேமரா லென்ஸுக்கு பதிலாக ஸ்டேபிள்ஸ் பெட்டியே இருந்துள்ளது. கெனோன் கனடாவின் வலைத்தளத்தில் நடந்த சிறப்பு விற்பனையின் போது அவர் லென்ஸை ஆர்டர் செய்துள்ளார். பார்சல் வந்தபோது அது வெளியிலிருந்து சீல் செய்யப்பட்டதாக தெரிந்தது. ஆனால் உள்ளே லென்ஸ் இருக்கவில்லை. ஸ்கெல் விரைவாக கெனோனை தொடர்பு கொண்டு தனக்கு கிடைத்தவற்றின் புகைப்படங்களை அவர்களுக்கு அனுப்பினார். ஆனால் நிறுவனத்திலிருந்து பார்சல் வெளியேறும்போது எல்லாம் சரியாக இருந்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். லென்ஸ் எடையுடன் பார்சலில் எடை பொருந்தியதாக அவர்கள் கூறியமையானது நிலைமையை மேலும் குழப்பமடைய செய்தது. முதலில் கெனோன் நிறுவனம் எந்தவொரு ரீஃபண்டையும் வழங்காது என ஸ்கேலுக்கு கூறப்பட்டது. இது அவரை மிகவும் விரக்தி அடைய செய்ததோடு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து சில ஊடகங்களின் தலையீட்டின் பின்னர் பார்சல் அனுப்பப்படும் போது சேதப்படுத்தப்பட்டிருக்கலாம் என கூறிய கெனோன் நிறுவனம் முழு பணத்தையும் ரீஃபண்டாக வழங்கவும் ஒப்புக்கொண்டது.